வறுத்து அரைச்ச வெண்டைக்காய் குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிட்டு அதில் வந்து மல்லி, வத்தல், வெந்தயம், ஜீரகம், அதுக்கு பிறகு பூண்டு இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அது நல்லா வதங்கினதுக்கப்புறமா தேங்காய் போட்டு அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அது வதங்கினதுக்கு அப்புறமா வந்து வெங்காயம், தக்காளி பழம் அதையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வதக்கி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அது ஆறின பிறகு அதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் அதே பாத்திரத்தில் வந்து எண்ணெய் ஊற்றி மறுபடியும் வெண்டைக்காய் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வதக்கி எடுத்து அதை தனியாக எடுத்து வச்சுட்டு அந்த எண்ணெயிலே கடுகு, கருவேப்பிலாம் போட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறம் புளி கரைச்சி அதில் ஊற்றுங்க. அது வந்து நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா அரைச்சி வச்சுருக்க தேங்காயையும் போட்டுட்டு அது உப்பு போட்டுக்கோங்க. தேவையான அளவு தண்ணியெலாம் ஊற்றி டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம அந்த வெண்டைக்காய் போட்டுக்க போகிறோம். வெண்டைக்காய் போட்டு நல்லா கொதித்து வந்த பிறகுமா இறக்குனா வெண்டைக்காய் குழம்பு ரெடிங்க. ஃபுல் வீடியோ வேணுன்னா லிங்க்கில் இருக்குது, பார்த்துக்கோங்க. பாய்.